ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்க. இன்றைக்கி பெங்களூரோட வெதர் இப்படி தாங்க இருக்குது. லைட்டாக வெயில் இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு டக்குன்னு துணியெல்லாம் துவைச்சி காய போட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஆமாங்க, மில்லட்டில் கருப்பு கவுனி கஞ்சிக்கு வந்துட்டு நம்ம எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். அது இனிப்பு கஞ்சியாக இருந்தாலும் சரி, காரம் சேர்த்து பண்ணுறதா இருந்தாலும் சரி, வாங்க ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கருப்பு கவுனி பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்டு வாழ்ந்தாங்களாமா. ஸோ அது எப்படிங்கிறது நம்ம பாட்டிங்களெல்லாம் சொன்ன கதை தான் நானும் சொன்னேன். இந்த அளவு வந்து 250 கிராம்ஸுங்க எனக்கு. ஸோ இந்த அளவில் எடுத்துக்கிறேன். இது ஒரு 3 தடவை வருங்க, 4 பேருக்கு ஒரு வேளைக்கு. ஸோ இதை வந்து நான் பொடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன்னா ஒரு வாரத்தில் 3 தடவை செய்யறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படி தான் இன்றைக்கி ஒரு 250 கிராம்ஸ் எடுத்துட்டேங்க. இது வந்து சுத்தமான ஆர்கானிக் ஸ்டோரில் வாங்கினதுனால நமக்கு பெருசாக கல் மண்ணெல்லாம் இருக்காது. அரிசி பாருங்கள், திடமான அரிசியாக இருக்குது. ஸோ இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். இந்த 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்க்க போகிறோங்க. அது என்னங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து ஒரு மரத்தில் சேர்த்துட்டு லேசாக புடச்சி மட்டும் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இது கூட 1/4 கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு நான் சேர்த்துருக்கேங்க. இந்த ரெண்டையும் நல்லா ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னு சொன்னால் இதில் தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி கலராக வரும் தண்ணி. ஸோ இதை ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு க்ளீனாகி வந்துடும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்ச நேரம் ஃபேனுக்கு கீழே அப்படியே விட்டுருங்க. அப்பப்போ கலக்கி கொடுங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் வேப்ரேட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நீங்கள் லேசாக அப்படியே கலக்கி கொடுங்க. பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா. இப்போ நம்ம கலக்கி கொடுக்கும்போது அந்த தண்ணியெல்லாம் ஆவியாக போயிடும். அதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஆனால் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அது கருகுன கலர் கூட தெரியாது. ஸோ அதனால் நான் சிம்மில் வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு 1 hour அப்படியே விட்டுடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். மறக்காமல் ஆறி வந்ததுக்கப்புறம் அரைக்க ஆரம்பிங்க. எனக்கு ஆறிடுச்சுங்க. ஸோ நான் வந்து 2 டைம்ஸ் போட்டு இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக, இந்த ஃபைன் பவுடராக நீங்கள் அரைக்க வேணாம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி தான் நானும் 2 டைம்ஸ் போட்டு எடுத்துட்டேன். ஒவ்வொரு தடவையும் நான் இந்த அளவுக்கு எடுத்துட்டேங்க. ஏன்னா பொடியாகி வரும்போது கொஞ்சம் மேலே வரும். ஸோ அளவளவாகவே நீங்கள் அரைச்சிக்கலாம். எனக்கு வந்து 250 கிராம்ஸ் வந்து 2 டைம்ஸ் அரைக்கிற மாதிரி வருங்க. இப்போ நீங்கள் ஸ்வீட் கஞ்சி வைக்கிறீங்கன்னா வெல்லம் வந்து சேர்த்து வைங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து கூட வச்சுக்கலாங்க. நான் ஸ்வீட் கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் அதுவே வந்துட்டு மற்ற கஞ்சியெல்லாம் உங்களுக்கு காரமாக வைக்கிறதெல்லாம் எப்படின்னு தெரியும் தானே. ஸோ நான் வெல்லம் வந்து இன்றைக்கி எடுத்து ஸ்வீட் கஞ்சி செய்ய போகிறேன். மீதி இருக்கிறத நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், கொர கொரன்னு இருக்குது. இது கொஞ்சம் ஆறட்டுங்க. நம்ம பொடி பண்ணி சேர்த்த உடனே ஸ்டோர் பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு நல்லா வாய்க்கு லேசாக கடிப்படுற மாதிரி இருக்கும். அதனால் இப்படி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்ச உடனே பாக்ஸில் போட வேண்டாங்க, கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. உடனே பாக்ஸில் போட்டிங்கன்னா லேசாக கசப்பு தன்மை வந்துடும். ஸோ கொஞ்ச நேரம் நீங்கள் ஆற விட்டுட்டு அப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த கிட்டத்தட்ட ஒரு 250 to 300 grams வந்து எனக்கு 3 டைம் வருங்க. இதுக்கு ஸ்வீட்டுக்கு வந்துட்டு நான் இந்த கப் அளவுக்கு தான் ரைஸ் எடுக்க போகிறேன். ஸோ இந்த ஸ்பூனில் 3 டீஸ்பூன் வந்து நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேங்க. இந்த கப்பளவு அரிசி வந்து குக்கரில் சேர்த்துடலாம். இதே கப்பில் நான் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துறேன். உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் லிக்யூடாக வேணும்னா நீங்கள் 5 டம்ளர் சேர்த்திக்கலாம். நான் வந்துட்டு 4 டம்ளர் தண்ணியும் ஏலக்காய் பொடிச்சு போட்டிருக்கேன். நீங்கள் பவுட்ரு இருந்தாலும் உங்கள் இஷ்டம் சேர்த்திக்கலாம். பிஞ்ச் வந்து சால்ட்டுங்க. இதை நல்லா கலக்கி கொடுத்துடுங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் ருசியாகவும் இருக்கும். கலக்கி கொடுத்துடலாம். தாளிப்புக்கு பாருங்கள், கருப்பு திராட்சை, முந்திரி, பேரிச்சம்பழம் வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் உடனே லிட் போட வேண்டாம். கொஞ்ச நேரம் நீங்கள் கொதிக்க விட்டு அந்த பேரிச்சம்பழத்தையெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டுக்காக தான் போடுறேன், ஹெல்த்தியானது. இது கூட நம்ம செவ்வாழை வச்சு சாப்பிட போகிறோங்க. விசில் வந்துருச்சு பாருங்கள், அடி பிடிக்காமல் சூப்பராக வந்திருக்கும். இது கூட நம்ம அந்த வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி கொடுத்துடலாம். கட்டி இல்லாமல் பொறுமையாக கலக்குனிங்கன்னா சூப்பராக பஞ்சாமிர்தம் அளவுக்கு வந்துடுங்க. அப்புறம் தாளிப்பு கரண்டியில் நெய் சேர்த்துட்டு திராட்சை முந்திரியெல்லாம் சேர்த்து தாளித்து கொட்டிடலாம். இப்போ சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானது. நான் சொன்னேன் இல்லையா, தண்ணி கொஞ்சம் சேர்த்து வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு லிக்யூடாக கிடைக்கும். நான் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட கடந்து போகலாம் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.